Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. பண்ருட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் கணக்கில் வராத ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டார போக்குவரத்து பிரிவு அலுவலகத்தில் இன்று ஓட்டுநர் பயிற்சி பள்ளி நடத்துபவர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு சம்பந்தமில்லாத புரோக்கர்கள் போன்று செயல்படும் வெளி நபர்கள் மூலம் லஞ்சம் பெறப்படுவதாக கிடைத்த தகவலின்படி இன்று பண்ருட்டி வட்டார போக்குவரத்து பிரிவு அலுவலகத்தில் கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவின் துணை காவல் கண்காணிப்பாளர் சாந்தி தலைமையில் காவல் ஆய்வாளர்கள் சுந்தரராஜ், அன்பழகன் அடங்கிய காவல் குழுவினர் மற்றும் கடலூர் மாவட்ட ஆய்வுக்குழு அலுவலக ஆய்வாளர் ஆகியோரால் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சோதனையில் கணக்கில் வராத பணம் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூறு ரூபாய் கைப்பற்றப்பட்டது. கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டது குறித்து ஓட்டுநர் பயிற்சி பள்ளி நடத்துபவர்கள், வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு சம்பந்தமில்லாத புரோக்கர்கள் மற்றும் பண்ருட்டி வட்டார போக்குவரத்து பிரிவு அலுவலக ஊழியர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.